நாடெங்கே போகிறது மதுவை தேடி, அரசெங்கே போகிறது மதுவை தேடி, குடிமகனும் போகுமிடம் மதுவை தேடி, குடும்பங்கள் போகிறது நிம்மதி தேடி, நாடெங்கே போகிறது மதுவை தேடி. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தேர்தலில் தன்னை ஜெயிக்க வச்ச கர்நாடகா எம்பி ஒருத்தர் பொதுமக்களுக்கு மது பாட்டில்களோட விருந்து வச்சிருக்கிறாரு. ஐயன் திருவள்ளுவனின் குரலுக்கேற்ப தன்னோட நன்றி அறிதலை பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக வைரல் ஆகிட்டுருக்குது அந்த நியூஸு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. வரிசை கட்டி அதுக்குன்னு ரொம்ப ஃபார்மலாக வந்து தடையெல்லாம் கட்டி வரிசையாக நிற்க வச்சு ரவுண்டு போட்டு நிற்க வச்சு ஒவ்வொருத்தரையும் போய் வாங்க வச்சுருக்குறாங்க. இதுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேறு. இது வந்து ஒரு பெரிய உலகமகா சாதனைன்னு தான் நான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் இது கின்னஸில் கூட இடம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உலகம் எங்கே போயிட்டுருக்குது மக்களே, சிந்தியுங்கள்.
வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.